Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேறினவர்களாகும்படிக்கு. இன்றைய தியான வசனம் ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். தியானம். ஆரம்ப பிரிவிலே பாடம் கற்று வரும் மாணவன் ஒருவன் தன் வகுப்பில் உள்ள வேறொரு மாணவனுடைய பொருள் ஒன்றை களவாக எடுத்துவிட்டு அதை தான் எடுக்கவில்லை என்று பொய் சொல்லிவிட்டான். அதை அறிந்த வகுப்பாசிரியர் நடந்த சம்பவத்தை ஆராய்ந்து உறுதி செய்த பின்பு பாடசாலையின் விதிமுறையின்படி அவனை தண்டித்தார். அந்த மாணவனுடைய பெற்றோர் வகுப்பாசிரியரை சந்தித்து அவரோடு பேசினார்கள். நடந்தது உண்மை, ஆனால் சக மாணவர்களுக்கு முன்பாக அவனை அவமானப்படுத்தாமல் காரியத்தை அப்படியே விட்டுவிடுங்கள் என்று தயவாக கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு அந்த ஆசிரியர் பெற்றோரை நோக்கி, உங்கள் மகனானவன் ஒரு சில மாணவர்களுக்கு முன் அவமானம் அடைவதையோ அல்லது அவன் இப்படியே வளர்ந்து தேசம் முழுவதும் உள்ளவர்களுக்கு முன்பாக அவமானம் அடைந்து சிறைக்கு செல்வதையோ விரும்புகின்றீர்கள்? பாருங்கள், எந்த மாணவனையும் அவமானப்படுத்துவது என்னுடைய நோக்கமல்ல. ஆனால் அவர்கள் ஆளுமையிலே வளர்ந்தேற வேண்டும். அவர்கள் பலவீனங்கள் அவர்களுக்குள் வேர்விட்டு வளர்வதற்கு முன்பதாக அதை முளையிலே கிள்ளிவிட வேண்டும். குற்றங்களை ஏற்றுக்கொண்டு மனம் வருந்த பழகிக்கொள்ள வேண்டும். குற்றங்களை செய்தால் பின்விளைவுகளும் அவமானங்களும் தண்டனைகளும் உண்டு என்பதை எல்லா மாணவர்களும் ஆரம்பத்திலிருந்தே அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு தயவாக ஆலோசனை கூறினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்களோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ ஒரு சில விசுவாசிகளுக்கு முன் அவமானம் அடைவதையோ அல்லது கர்த்தருடைய நாளிலே அவருக்கு முன்பாக அவமானம் அடைவதையா விரும்புகின்றீர்கள்? சற்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் மனம் மனம் திரும்புதலை குறித்த உணர்வு அற்றுப்போக முன்னதாக, வேதனை உண்டாக்கும் வழிகள் ஆரம்பத்திலேயே முளைத்தெழும்பி வேர்விடுவதற்கு முன்னதாக தேவனிடத்தில் அறிக்கை செய்யுங்கள். அவர் எல்லா பாவங்களையும் நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, உம்முடைய நாளிலே உம்மால் அறியப்படாத அந்நியனாக உமது சன்னிதானத்திலே நிற்காதபடிக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட அருமையான நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் தொடக்கம் இருபத்தி ஏழாம் வசனம் வரை.